ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது SBO, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது ஒரு பார்ட் டைம் ஜாப். இதில் ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தால் போதும். Facebook, Instagram, share சாட்டு இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும். இதில் போஸ்ட் வெளியிட்டு எப்படி நம்மளால் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. இது ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற பார்ட் டைம் ஜாப்பு இது. இதுக்கு வேறு எந்த முதலீடும் தேவை கிடையாது. தன்னோட உழைப்பினால் முன்னேற முடியும். இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. பங்கு பெற்று பயன்பெறுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணி.
ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கதை நேர்மையின் பரிசு, அதாவது உண்மை எப்போதுமே நன்மை பயக்கும் அப்படிங்கிற கதையை பார்க்க போகிறோம். இந்த கதையோட கதை மாந்தர் யாருன்னு பார்த்தா கந்தன். கந்தன் அப்படிங்கிறவர் ஒரு நேர்மையானவர். எந்த விதத்தில் அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். கந்தன் காட்டுக்கு விறகு வெட்ட போயிருக்கான். அங்கே நிறைய மரங்கள் இருந்துச்சு. அவனுக்கு தேவையான விறகை வெட்டி அதை விற்று அதை காசாக்கி அவன் குடும்பம் நடத்திட்டு வருவான். அப்போ ஒரு நாள் கந்தன் குளத்துக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை வெட்டிகிட்டு இருந்தான். வெட்டிக்கிட்டு இருக்கப்ப அந்த வெட்டிகிட்டு இருந்த கோடாரி குளத்துல தவறி விழுந்துருச்சு. ஐயோ, கோடாரி விழுந்துருச்சே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இனிமேலும் மரம் வெட்டணுன்னா கோடாரி வேணுமே, இனி என்ன செய்கிறது அப்படின்னு கந்தன் கவலையோடு உக்காந்துருந்தான். அந்த சமயத்தில் குளத்துலேருந்து ஒரு தேவதை வந்தாங்க. வந்து தேவதை குளத்துலேருந்து மூழ்கி ஒரு தங்க கோடாரியை எடுத்து கந்தன்கிட்ட வந்து, இது உன்னுடைய கோடாரியா அப்படின்னு கேட்டாங்க. உடனே கந்தன் சொன்னான், அது எனது கோடாரி இல்லை என்றான் கந்தன். அதை பார்த்தோன்னே தேவதை மீண்டும் குளத்துக்குள்ளே போய் மூழ்கி ஒரு வெள்ளி கோடாரியை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து, இது உன்னுடைய கோடாரியா அப்படின்னு கேட்டுச்சு தேவதை. அப்பையில் கந்தன் சொன்னான், இதுவும் என்னுடைய கோடாரி இல்லை அப்படின்னு சொன்னான்.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மீண்டும் தேவதை குளத்துக்குள்ளே மூழ்குனுச்சு. மூழ்கி இந்த கோடாரி உன்னோடதையா அப்படின்னு கேட்குது. அது என்ன கோடாரி அப்படின்னாக்கா, முதல்ல ஃபஸ்ட்டு எடுத்தது தங்க கோடாரி, அதுக்கப்புறம் எடுத்தது வெள்ளி கோடாரி, மூன்றாவது எடுத்தது அவனுடைய கோடாரி. அந்த கோடாரியை எடுத்து காமிக்குது, இது உன்னுடைய கோடாரியா? ஆம், இதுதான் என்னுடைய கோடாரி அப்படின்னு சொல்கிறான் கந்தன். அதை பார்த்தவொடனே தேவதைக்கு பரவாயில்ல, நீ தேவதைக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது உண்மையான கோடாரி அவரோட இரும்பு கோடாரியை சொன்னார் அப்படின்னு தேவதை ரொம்ப சந்தோஷப்பட்டு திரும்பவும் தண்ணிக்குள்ளே மூழ்கினாங்க. மூழ்கி அந்த 3 கோடாரியும், அதாவது தங்க கோடாரி, வெள்ளி கோடாரி, இரும்பு கோடாரி, இந்த 3 கோடாரியும் எடுத்து அந்த கந்தன்கிட்ட கொடுத்தாங்க. அந்த கந்தன், எதற்காக இந்த 3 கோடாரின்னா, நீ உண்மையே சொன்னதுக்காண்டி உனக்காண்டி நான் கொடுக்குற பரிசு, இந்த 3 கோடாரியும் வச்சு நீ வாழ்க்கையில் முன்னேறிக்க அப்படின்னு சொல்லி 3 கோடாரியும் கந்தன்ட்டே கொடுத்தாரு. கந்தன் ரொம்ப சந்தோஷமாக 3 கோடாரியும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தார். வந்து தன்னுடைய மனைவிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் காமிச்சு அதுக்கப்புறம் அந்த கோடாரியை விற்று வீடெல்லாம் பெருசாக கட்டி ஒரு விறகு வியாபாரியாகவே மாறிட்டார். இதை பார்த்து உண்மையாகவே யார் உழைக்கிறாங்க, உண்மையாகவே நேர்மையாகவும் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு எப்பயுமே நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். நேர்மை அப்படிங்கிறது நமக்கு எப்போதுமே துணையாக தான் நிற்கும். பொய் அப்படிங்கிறது எப்போதுமே நமக்கு துணையாக இருக்காது அப்படிங்கிறத இந்த கதையிலேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கதையை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் கேட்டு தெரிஞ்சுட்டு அதன்படி நடந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே ஜெயிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.